சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்களினுடைய குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். இந்த வரக்கூடிய நவம்பர் மாதம் 2025 உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பரிபூர்ணமாக பார்ப்போங்க. கூடுதலாக உங்களுக்கு கடுமையான வேலை இருக்குது, ஆனால் சொற்பமான வருமானம் இருக்குது. அதே போல் குடும்பத்தில் உங்களை அதிகமாக யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதே போல் உடல் வியாதிகள், அதே மாதிரி வியாதிகள் மூலமாக மருத்துவ செலவுகள்னால குடும்பத்தில் அதிகமான செலவு போயிட்டுருக்கு. இது மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது. உங்களுடைய ஜாதக ரீதியாக சூரியன் கொஞ்சம் சரியில்லாத இடத்துல இருக்காரு. அப்போ என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம், அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தில் என்ன செய்யலாம், அதுக்கு என்ன செஞ்சால் நன்மை அதிகமாக நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குங்க. நவம்பர் மாதம் 3ஆம் தேதியே முதல்ல பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உண்டான பிரதோஷம் வருது. அதுபோல் 8ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி வருது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் தேதி நவம்பர் மாதம் 10ஆம் தேதி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்தமான தேய்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. அதே மாதிரி 15ஆம் தேதி பெருமாளுக்கு உண்டான ஏகாதசி வருகிறது. திரும்பவும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி கர்மவினை தோஷங்களை போக்கக்கூடிய சோம பிரதோஷம். சோம பிரதோஷத்தில் நம்ம சிவபெருமான் வழிபாடு சொன்னால் கர்மவினை தோஷங்களை போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் 24ஆம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயத்தில் ஒரு வீடு ஆரம்பிக்கணும், அல்லது வீடை டெமாலிஷ் பண்ணிட்டு வேற வீடு கட்டணும், அல்லது வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணணும், கோவில் கட்டணும், மடம் கட்டணும், மாளிகை கட்டணும், இந்த மாதிரியான விஷயங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும் அந்த சமயத்தில். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேகமான முகூர்த்த தினம், நிறைய முகூர்த்த தினம் இருக்குங்க இந்த மாதத்தில். நவம்பர் மாதம் 3ஆம் தேதி, நவம்பர் மாதம் 10ஆம் தேதி, நவம்பர் 16ஆம் தேதி, நவம்பர் 23, நவம்பர் 27, நவம்பர் 30 ஆகிய 6 தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல சுப முகூர்த்த தினமாக வருகிறது. அதனால இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக அமையுது. உங்களுடைய ராசிக்கு பிரத்யேகமாக இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்களை தருது அப்படிங்கிறது தெளிவாக பார்ப்போங்க. சிம்ம ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. சிம்ம ராசி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் அடைஞ்சிருக்காரு. பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப வலிமை பொருந்தியவங்களாக இருப்பாங்க. எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்திற்குள்ள ஒரு முதன்மையான இடத்தை நோக்கிய ஒரு வளர்ச்சி அவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். தலைமை பண்புகள் அதிகமாக கொண்டவங்களாக இருப்பாங்க. எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய தன்மைகளையும் இவங்கள்ட்ட ரொம்ப நல்லா இருக்கும். தங்களை சார்ந்து வர்றவங்க எப்படி இருக்காங்களோ அவங்களுடைய சுகுணாதிசயம் என்ன அப்படிலாம் இல்லாமல் தன்னை நோக்கி வராங்களா இவங்களுக்கு நம்ம நன்மை செய்யணும் அப்படிங்கிற உயரிய பண்புகள் கொண்டவங்களாக சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயங்களை ரொம்ப டக்குன்னு உங்களுக்கு கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஆனால் அதை மறுபடியும் மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணி தான் இவங்க அதை ஈர்த்து கொள்ளுவாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயம் சரியில்லை அப்படின்னு அதை விட மாட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் அதை முயற்சி செய்து முயற்சி செய்து வெற்றியை ஆக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது கவனிச்சிங்க அப்படின்னா குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் அடைஞ்சு இருக்காரு. மூணாம் பாவத்தில் நீச்சம் அடைஞ்சிட்டாரு. அவர் வந்து 16ஆம் தேதிக்கு மேலே தான் நீச்சம் அடைஞ்ச சூரிய பகவான் நாலாம் பாவத்துக்கு மாறுறாரு. அது மட்டும் இல்ல, 12லே இருக்கக்கூடிய குரு பகவான், இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. இந்த முதல்ல வரக்கூடிய மாதங்கள் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அந்த மாதத்தினுடைய பிற்பகுதி ரொம்ப நல்லா இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா சூரிய பகவானும் மாறிடுறாரு. 7ல் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமும் நிவர்த்தியாகுது. குரு பகவான் வந்து 12ல் இருந்தாலும் கூட ஒரு வக்ரமாயிடுறார். வக்ரமாயினா அவர் 11க்கான வேலையை திரும்ப ஆரம்பிச்சிருவார். இப்போ 11க்கான வேலையை எதிர்நோக்க ஆரம்பிச்சிருவாரு. அதனால லாபஸ்தானத்துக்கான வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு குரு பகவான். அது மட்டும் இல்லை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதனுக்கு அதாவது மங்கள ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு அருமையான யோகம், குருவினுடைய வக்ர பார்வையில் இருக்கக்கூடிய மங்களாதித்ய யோகம், இப்படியான ஒரு யோகம் கிடைக்குதுங்க. சரி, முதல் பகுதி எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவாக கேளுங்க. முதல் பகுதியில் உங்களுக்கு 6ஆம் இடத்திற்கு உடையவராக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறவர் சனி பகவான் 7ஆம் இடத்திலே செல்லுகிறார். அவர் வக்ரகதியிலே செல்லுவதனால மருத்துவ செலவுகள் ஏற்படும். குறிப்பாக குடும்பத்திலே கால் சார்ந்த சில உடல் உபாதைகள், முட்டி அல்லது அடிவயிறு அது மாதிரியான சில உடல் உபாதைகள் அடிக்கடி யாராவது ஏற்படுவதற்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்திலேயோ அல்லது உங்களுக்கோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல கவனமாக இருங்கள் முதல்ல வரக்கூடிய இந்த 15 தினங்கள் 16 தினங்களுக்கு. அடுத்ததாக இந்த 15 தினங்கள் இன்னும் முக்கியமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா உங்களுடைய உயர் அதிகாரி. இந்த உயர்டல் அதிகாரிகிட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் பேசும்போதோ அல்லது அவங்க செய்த ஒரு செயல்களை நீங்கள் திரும்பி அவங்களுக்கு சொல்லும் போதோ அல்லது அவங்க செய்ததை நீங்கள் ஏதாவது மறந்துட்டீங்கனாலோ அதுக்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்லும் போதோ கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா குரு 12ல் மறையும் போது உங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிக்கும் ஏதாவது ஒரு மன கஷ்டங்கள் அல்லது ஒரு கிளாஷ் ஏற்படுவதற்கோ ஒரு இது இருக்கு. அதில் முக்கியமாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லாமே மாறிடும். முன்பகுதியில் ஏற்படக்கூடிய சில கஷ்டங்கள் கூட பிற்பகுதியில் நிச்சயமாக மாறப்போயிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதனை சொல்லலாம். அவர் வந்து முன்னாடியே சொன்ன 5ஆம் இடத்துல 4ஆம் இடத்துல மாறிடுறாரு. அப்போ செவ்வாயுடன் சேரும்போது அதுக்கு மங்கள ஆதித்ய யோகம் அப்படின்னு பேரு. அப்போ குருவினுடைய பார்வையும் அவருக்கு கிடைக்குது. அந்த குரு வக்ரம் மாறதுனால, அதாவது 8ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல வக்கரம் அடைவது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விபரீத ராஜயோகம் அப்படின்னு பேர். அதாவது கெட்டவன் கெட்டிடு கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு பெரிய ராஜயோக அமைப்பை சிம்மராசிக்காரங்களுக்கு கொடுக்குதுங்க. அப்புறம் வந்து உங்களுடைய செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்திலே ஆட்சி பலம் ராசிநாதனுடன் சேர்றாரு. குருவினுடைய வக்ர பார்வை கிடைக்குது. வீடு வாங்கணும் அல்லது நிலம் வாங்கணும், ரொம்ப நாளாக வாடகை வீட்டிலே நம்ம உட்காந்துருக்கோம், ஒரு சொந்த வீட்டுக்கு போகணுங்கிற ஒரு கனவு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதம் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக சொந்த வீடு கிடைப்பதற்கான வாய்ப்பை உங்களுடைய ராசிநாதன் ஏற்படுத்தி தராரு. ரொம்ப நாள் முயற்சியாக கூட இருக்கலாம், ஆனால் இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு கிளிக் ஆக போகுது. என்ன சுவாமி சொல்கிறீங்க, ரொம்ப நாளாக நானும் வீடு பார்த்துக்கிட்டே இருக்கேன், இந்த வீடு போனால் அந்த வீடு பிடிக்கல, அந்த வீடு போனால் இந்த வீடு வாங்கலான்னு பார்த்தா இது பிடிக்கல, எல்லாம் சரியாக இருந்தால் வாஸ்து சரியில்லைன்றாங்க, வாஸ்து சரியாக இருந்தால் விலை கட்டுப்படியாக மாட்டேது, விலை கட்டுப்படியானா அந்த இடம் லொக்கேஷன் சரியில்லாமல் போகுது. இப்படியெல்லாம் உங்களுக்கு ஒரு மனசு அதிருப்தியாக ஒன்றும் சரியில்லாமல் போயிட்டு இருக்கா, கவலையே படாதீங்க சிம்மராசிக்காரங்க. இந்த மாதம் உங்களுக்கு பிடித்த மாதிரியான உங்களுடைய பட்ஜெட், உங்களுடைய சௌகரியத்துடன் கூடியதான வாஸ்து சாஸ்திரங்கள் அருமையாக இருக்கக்கூடியதான ஒரு நல்ல வீடு உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்துல குருவினுடைய பார்வையுடன் கூடியதான மங்களாதித்ய யோகம் அருமையா இருக்கு. இல்லைங்க, நான் ஏற்கனவே வந்து நான் சொந்த வீட்டில் தான் இருக்கேன், ஆனால் அந்த வீட்டில் சரியான பிரச்சனை இருக்கா, கவலையே படாதீங்க. குருவினுடைய பார்வை, ஏன்னா குரு பகவான் தான் வாஸ்துக்கெல்லாம் முக்கிய காரணகர்த்தா இருக்கக்கூடிய பிரம்மாவினுடைய காரணகர்த்தா இருக்கிறவர். அதனால அவருடைய பார்வை நாலாம் பாவத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக வாஸ்து தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாக போகுது. அருமையான பலன்கள் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்க போகுது. முன்னாடியே சொன்ன இல்லையா, அந்த முதல் 6 முதல் 16 தினங்கள் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கு. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விநாயகர் பெருமானுடைய வழிபாடு மிக மிக முக்கியமாக இருக்குது. இந்த மாதம் 8ஆம் தேதி, நவம்பர் மாதம் 8ஆம் தேதி சங்கடஹர சதுர்த்தி வருதுங்க. அன்றைய தினம் பிள்ளையாரை கும்பிடுங்க, நன்மைகள் கிடைக்கும்.